சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம்

மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் பாவகமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஆட்சி பலத்தோட அதே மாதிரி உங்க ராசியில புதன் சூரியன் சேர்க்கை பெற்று இருக்காங்க புதனை பொறுத்த வரைக்கும் ருணரோக சதுரஸ்தானம் ஆறாம் அதிபதி பாக்கியாதிபதியும் அதே புதன் பகவான் தான் அதே மாதிரி அஷ்டமாதிபதியான சூரிய பகவானும் இணைவு பெற்று இருக்காங்க ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இணைந்து உங்க ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ஆறாம் அதிபதி லக்னத்துல அமரும் போது கோபம் கொஞ்சம் அதிகமா வரும் கோபத்தை இந்த காலகட்டத்துல நீங்க குறைச்சிக்கிறது அவசியம் தலைமை தாங்குற பண்பு உங்களுக்குள்ள இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஆனா முன்னேற்றத்துல தடைகளை கொடுக்கும் தடைகளை மீறி தான் நீங்க முன்னேற வேண்டி இருக்கும் வெற்றி நிச்சயமா கிடைக்கும் ஆனா தாமதம் இருக்கும் அஷ்டமாதிபதி லக்னத்துல இருக்கிறது ஆயுள் பலத்தை கொடுக்கும் அசையா சொத்து சேர்க்கையை கொடுக்கும் சுயமுயற்சியினால ஜாதகருக்கு சொத்து சேர்க்கையை கொடுக்கும் ஆனா முதலீடு சம்பந்தமான விஷயத்துல கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் மனக்குழப்பத்தை உண்டாக்கும் புதன் சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பது புதாதித்ய யோகமா இருந்தாலும் ஆறாம் அதிபதியும் அஷ்டமா அதிபதியும் இணைந்திருக்க அதுவும் உங்க ஜென்மராசிலேயே அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும் தடுமாற்றத்தை கொடுக்கும் சிலருக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல நெகட்டிவ் தாட்ஸை தவிர்த்துக்காங்க எதையுமே லேசா எடுத்துக்க பாருங்க பாசிட்டிவ் தாட்ஸை வளர்த்துக்க பாருங்க புதிய விஷயங்கள் எது செய்யறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு மேற்கொள்ள பாருங்க இப்படி ஒரு விஷயம் நம்ம செஞ்சா நம்ம லைஃப்ல என்ன மாதிரியான தாக்கம் எல்லாம் இருக்கும் அந்த தாக்கம் நல்லதா இருக்குமா நம்ம வாழ்க்கைக்கு கெடுதியா இருக்குமா அதை கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக அதுக்கப்புறமா எந்த முடிவா இருந்தாலும் எடுங்க குறிப்பா பெரியவங்க கிட்டயோ குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையோ கலந்தாலோசித்து முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இரண்டாம் இடம் தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சனி பகவான் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருந்தாலும் ஆனா பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துல அமர்வதனால தனம் சார்ந்த விஷயத்துல சில தடங்கல்களை கொடுக்கும் வாக்கு சார்ந்த விஷயத்துல சில தடங்கல்கள் கொடுக்கும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வருமானம் நல்லா இருக்கும் ஆனா உங்க வருமானம் தேவையில்லாம ஏதாவது ஒரு விதத்தில் செலவுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குது குறிப்பா சிலருக்கு கண் பல் சம்பந்தமான உபாதைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குடும்பத்துல கலகம் உண்டாகலாம் உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளையோ இல்ல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயோ சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ ஆனா அந்நிய நபர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது ஒரு விதத்துல சண்டை சச்சரவுகள் கலகம் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களுடைய தலையிட தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது சிலருக்கு எதிர்மறை பேச்சுக்கள் வாயிலிருந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு முடிஞ்ச வரைக்கும் வாக்கு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க யாருக்கும் நீங்க வாக்கு கொடுக்காதீங்க முக்கியமான விஷயங்களை கவனிச்சு பேச பாருங்க பேச்சை குறைச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது முக்கியமான விஷயம் மூன்றாம் நபர்களை நம்பி உங்க பணத்தை கொடுக்காதீங்க யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருந்துக்கிட்டா பணம் சார்ந்த பிரச்சனை இந்த மாதத்துல வராம நீங்க சமாளிச்சுக்கலாம் சனி சூரியன் அஷ்டமாதிபதியும் லக்னாதிபதியும் இணைந்திருக்காங்க தனஸ்தானத்துல இருவருமே ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் அப்போ சூரியன் சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால குடும்பத்துல நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கூட சண்டை போட்டுட்டே இருப்பீங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல பகவான் அமர்ந்திருக்கார் ராகு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஒரு வகையில விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்போ வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா நிறைய பேருக்கு லாபங்கள் கூடும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வெளிநாடு போறதுக்கான அமைப்புகள் உண்டாகும் மூன்றில் இருக்கும் ராகுவனால வெளிநாட்டு வருமானம் சிறப்பாக இருக்கும் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் கிடைக்கும் இடம் உடல்நலத் தொந்தரவுகள் சரியாகும் தாய் வழி உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி தாயோட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான நிலை உண்டாகும் படிப்புல மாணவர்களுக்கு தேர்ச்சி இருக்கும் அரசாங்கத்தின் மூலமா சிலருக்கு உதவிகள் எதிர்பாராத உதவிகள் எல்லாம் கிடைக்கும் சிலருக்கு வேதாந்தங்கள்ல ஆர்வம் இருக்கும் சுமூகமான குடும்ப சூழல் அமையும் வீடு வண்டி மனை வாகனம் இதெல்லாம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சாதகமான காலகட்டம் நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடம் அமையல ஒரு நல்ல லொகேஷன் அமையல நல்ல வீடு அமையலங்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்ல இடமோ மனையோ வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கறதுக்கான அமைப்புகள் சாதகமாவே இருக்கு இந்த மாதத்துல ஒரு சிலருக்கு புதிய வீடு மாறக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் வீடு கிரக பண்றது பூமி பூஜை போடுறது இந்த மாதிரியான அமைப்புகளும் இந்த மாதத்துல சாதகமா இருக்கு ஆனா பூமிக்காரகனான அந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு சுகஸ்தானம் அதே மாதிரி லாபஸ்தான செவ்வாய் பகவான் மாத துவக்கத்துல பன்னிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால பூமி மன இடம் வீடு இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அசையா சொத்து சேர்க்கையை கொடுக்கும் இருந்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்காங்க நல்லா அலசி ஆராய்ஞ்சி பார்த்துட்டு நீங்க வாங்குறது உங்களுக்கு சிறப்பு குரு பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்துல விரயமோட்ச ஸ்தானத்தின் மீதும் அஷ்டமஸ்தானத்தின் மீதும் பதிக்குது அப்போ வெளிநாடு சார்ந்த வெளி மாநிலம் சார்ந்த வெளியூர் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமான காலகட்டம் இது வெளிநாடோ வெளியூரோ வெளி மாநிலமோ போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமா ஒத்துழைப்பு கொடுக்கும் இந்த மாதத்துல பஞ்சமாதிபதி ஐந்தாம் இடத்த அதிபதி சுக்கர பகவான் பனிரெண்டாம் பாவகமான ஸ்தானத்தில் செவ்வாயுடைய சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் என்னதான் ஐந்தாம் அதிபதி பனிரெண்டுல மறைந்திருந்தாலும் குழந்தை காரகனான அந்த குரு பகவானுடைய பார்வை அவருக்கு கிடைக்குது அதே மாதிரி லாபாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான செவ்வாய் பகவானுடைய சேர்க்கை பெற்று மிருகமங்கல யோகத்தோட இருந்து குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் சாதகமா இருக்கும் குழந்தை பாக்கியத்துல சில தடங்கல்கள் கொடுத்தாலும் நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா சரியான முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குறது உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் தடங்கல்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல மாத பிற்பகுதியில பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதியான அந்த சூரிய பகவான் தனஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா அஷ்டமஸ்தானத்தையே பார்க்கிறார் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கும் காரணத்தினால வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்க போக கூடாதுங்கறத ஆழமா மனசுல பதிய வச்சுக்கோங்க அடுத்து பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பாக்கிய பாக்யஸ்தானத்துல கேது அமர்ந்தாலும் அவர் புதனுடைய வீட்டில் உட்கார்ந்து புதன் புத்திக்காரகனான புதன் பகவானுடைய வீட்டில் ஞானக்காரகனான கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது நற்பலன்களை உண்டாக்க கூடிய அமைப்பு தான் உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஞானம் பிறக்கும் ஒரு விஷயத்தை நீங்க செய்கிறீங்கன்னா இதை செஞ்சா நல்லது நடக்கும் இதை செஞ்சா உங்களுக்கு தீமை நடக்கும்ங்கிற உங்க உள்ளுணர்வு கரெக்டா உங்களுக்கு இருக்கும் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு மேக்சிமம் பிரச்சனைகள் இருக்காது அடுத்து கர்ம தொழில் தானமான பத்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார் அப்போ பதவியில மாற்றம் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை சிலருக்கு கிடைக்கும் வேலை இல்லைன்னா கூட புதிய வேலை கிடைக்கும் ஒரு சிலர் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா முயற்சி பண்ணலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலையில மாற்றம் கிடைக்கும் ஆனா புதிய வேலை அப்ளை பண்றவங்க அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேலை தேடாதீங்க வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறதுதான் புத்திசாலித்தனங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துல அமர்ந்து அஷ்டமஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது நிறைய பேருக்கு அதிகமாவே வரும் அதனால கோபப்பட்டு அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீங்க அது குடும்பம் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி நண்பர்கள் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி வேலை பணியிடத்தில இருந்தாலும் சரி முக்கியமான முடிவுகளை கோபப்பட்டு அவசரப்பட்டு மட்டும் எடுக்காதீங்க முடிஞ்ச வரைக்கும் பணியிடத்துல மேலதிகாரிகள் கிட்ட பேச்ச கேட்டு நடந்துக்கிறது அவங்க சொல்படி நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால நீங்க கடுமையா உழைச்சிங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும் அடுத்து விரையமூர்ச்ச்தான பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால இறை வழிபாடு மேற்கொள்வதும் ஆன்மீக காரியங்கள்ல ஈடுபடுறதும் உங்களுக்கு நற்பலன்களை உண்டாக்கும் அதே மாதிரி ஞானக்காரகனான கேது பகவான் புத்திக்காரகனான புதன் பகவானுடைய வீட்டில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் செய்யறதுக்கான அமைப்புகள் சாதகமாகவே இருக்கு இந்த மாதத்துல இந்த மாதத்துல சிவாலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை தினங்களில் சிவபெருமான் தரிசனம் செய்யறது மூலமா மனசுலையும் தொழிலையும் இருந்த அனைத்து விதமான தடங்கல்களும் பிரச்சனைகளும் தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்